குவைத் அதிகாரப்பூர்வமாக ஸ்டேட் of kuwait அப்படிங்கிறது ஒரு சிறிய ஆனால் செழிப்பான நாடாக மத்திய கிழக்கில் அமைந்துள்ளது. அரேபிய குடாவில் ஈராக்குக்கும் சவுதி அரேபியாவுக்கும் இடையில குவைத் அமைந்திருக்கிறது. குவைத் ஒரு மிக முக்கியமான எண்ணெய் உற்பத்தி நாடு. உலக அளவில் இதன் பொருளாதாரம் முக்கிய இடத்தை பெறுகிறது. குவைத் நகரம் இந்த நாட்டினுடைய தலைநகரமாகவும் நாட்டின் மையமாகவும் திகழ்கிறது. குவைத்தின் கலாச்சாரம் இஸ்லாமிய பாரம்பரியத்துடன் ஒன்றிணைந்தது. மேலும் இது உலகின் சில மிக பிரம்மாண்டமான கட்டடங்களின் மண்ணாகவும் அறியப்படுகிறது. இப்படி குவைத் பற்றிய ஒரு சில சுவாரஸ்யமான உண்மைகளை தான் இந்த ஒரு பதிவு மூலமாக நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இன்னும் நம்முடைய சேனலை Subscribe பண்ணாதவர்கள் Subscribe பண்ணி பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் ஒரு நோட்டிபிகேஷன் மூலமா உங்களுடைய கைகளுக்கு வந்து சேரும். சரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். குவைத் என்ற பெயர் அரபு வார்த்தையான குட் என்பதிலிருந்து உருவானதாக கருதப்படுகிறது. அதாவது இதனுடைய அர்த்தம் கோட்டை. குவைத் ஒரு காலத்துல இடம்பெயர்ந்த நாடோடிகளின் தாயகமாக இருந்தது அப்படின்ட்டு சொல்லி குறிப்பிடப்படுகிறது. இதற்கு காரணம் பதினெட்டாம் நூற்றாண்டு வரைக்குமே மக்கள் அங்கு வந்து தங்கவில்லை. அவர்கள் தங்கி செல்லக்கூடிய ஒரு இடமாகத்தான் குவைத் காணப்பட்டிருக்கிறது. பதினெட்டாம் நூற்றாண்டுல பாலைவனத்தின் வறட்சியால பாதிக்கப்பட்ட நாடோடி பழங்குடியினர் அரபிய வளைகுடா கடற்கரையில குடியேறுகிறார்கள். இந்த ஆரம்ப கால குடியேற்றவாசிகளின் வழித்தோன்றல்களே இன்றைய குவைத் நாட்டினர். அவர்கள் மற்ற நாடோடி பழங்குடியினரிடமிருந்து அல்லது வழிப்போக்கர்களிடமிருந்து தங்களை காப்பாற்றிக் கொள்றதுக்காக கோட்டைகளை கட்டுகிறார்கள். இதனால்தான் இந்த ஒரு நாட்டுக்கு குவைத் அப்படிங்கிற ஒரு பெயரும் வந்ததாக நம்பப்படுகிறது. உலகின் ஆறாவது மிகப்பெரிய எண்ணெய் இருப்பை கொண்டதுதான் குவைத். இந்த எண்ணெய் இருப்புகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் தான் கண்டுபிடிக்கப்பட்டது. குவைத்தின் அதிகாரப்பூர்வ நாணயமான குவைத் தினார் உலகிலேயே அதிக மதிப்புள்ள நாணயமாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுக்கு இடைப்பட்ட காலம் வந்து குவைத்தின் பொற்காலம் அப்படின்ட்டு சொல்லி அழைக்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல சுதந்திரம் அடைந்த இந்த நேரத்தில் நாடு செழிப்பானது. அரசியல் அமைப்பையும் பாராளுமன்றத்தையும் நிறுவிய முதலாவது வளைகுடா நாடும் குவைத் தான். எண்பது மாடிகளுடன் நானூற்றி பதினான்கு மீட்டர் உயரம் கொண்ட குவைத்தின் சிற்ப கோபுரம் அல் ஹம்ரா குவைத்தினுடைய மிக உயரமான கோபுரமாக கருதப்படுகிறது. அது மாத்திரமல்ல, உலகின் இருபத்தி மூன்றாவது மிக உயரமான கோபுரமும் இந்த அல் ஹம்ரா தான். ஒரு ஆண் ஒரு பெண்ணுக்கு ஒரு பரிசினை வழங்கும் பொழுது அவனால் அதை நேரடியாக கொடுக்க முடியாது. அது அவனுடைய மனைவி அல்லது தாய், சகோதரி அல்லது மற்றொரு பெண் உறவினரிடமிருந்துதான் அது வர வேண்டும்.
குவைத்தின் பொருளாதாரம் பெரும்பாலும் பெட்ரோலியத்தை அடிப்படையாக கொண்டதாகத்தான் காணப்படுகிறது. உரங்கள் மற்றும் பெட்ரோலியம் அவர்களின் முக்கிய ஏற்றுமதி பொருட்கள். எண்ணெய் வளமிக்க நாடு தனது எண்ணெய்களில் அறுபது சதவீதத்துக்கு மேல் ஆசிய நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறது. குவைத்தில் எண்ணெய் உற்பத்தி செலவு உலகிலேயே மிக குறைவு. ஏனெனில் எண்ணெய் பூமியின் மேற்பரப்புக்கு அருகில் இருப்பதால் மேலே உயர்த்துவது எளிதாகவும் சிக்கனமானதும் காணப்படுவதே இதற்கு காரணம். குவைத் தான் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு விலங்குகளில் ரோபோ ஜாக்கிகளுடன் ஒட்டக பந்தயத்தை அறிமுகப்படுத்திய முதலாவது நாடு. நிலப்பரப்பின் அடிப்படையில நியூ ஜெர்சி மாநிலத்தை விட குவைத் சற்றும் சிறியதுதான். மேலும் அமெரிக்கா குவைத்தை விட ஐநூற்றி ஐம்பத்தி இரண்டு மடங்கு பெரியது. குவைத்தின் எல்லை நீளம் நானூற்றி அறுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் மற்றும் கடற்கரை நானூற்றி தொண்ணூத்தி ஒன்பது கிலோமீட்டர்கள். குவைத் நாட்டினுடைய பிரஜைகள் பெரும்பாலும் பொது மற்றும் அரசாங்க துறைகளால் பணியமர்த்தப்படுகிறார்கள். அதே சமயம் புலம்பெயர்ந்தோர் நாட்டின் தொழிலாளர் சக்தியில் எண்பது சதவீதமாக காணப்படுகின்றனர். அது மாத்திரமல்ல, அந்த நாட்டினுடைய பெரும்பான்மையான மக்கள் கடலோர பகுதிகளிலேயே வசிக்கின்றனர். நாட்டில் நூறு பெண்களுக்கு நூற்றி நாற்பத்தி ஒரு ஆண்கள் என்ற விகிதத்திலேயே இந்த நாட்டினுடைய ஆண் பெண் சமத்துவமானது காணப்படுகிறது. குவைத்தில் ரயில்வே இல்லை என்பதும் ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். பஹ்ரைனை தவிர குடியுரிமை பெற்ற உள்ளூர் கிறிஸ்தவ மக்களை கொண்ட ஒரே ஜி சி சி நாடு குவைத் தான். நவீன காலத்தில் குவைத் மக்களின் வாழ்க்கை முறை மற்றும் வீடுகளில் இஸ்லாத்தின் தாக்கத்தை தெளிவாக காணக்கூடியதாக இருக்கிறது. பெண்களுக்கும் ஆண்களுக்கும் இடையிலான நேரடி தொடர்பு எல்லா நேரங்களிலும் தவிர்க்கப்படுகிறது. மேலும் குடியிருப்பாளர்களின் தனியுரிமை எல்லா நேரங்களிலும் பாதுகாக்கப்படும் வகையில் வீடுகள் கட்டப்பட்டுள்ளன. குவைத்தில் உள்ள வீடுகள் பொதுவாக கூட்டு குடும்பத்திற்கு இடத்தின் தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் தான் இருக்குமாம். அதிக குடும்ப உறுப்பினர்களை தங்க வைக்க வேண்டிய தேவை ஏற்படுவதால் அதிக அறைகளும் கட்டப்படுகிறது. ஏப்ரல் இரண்டாயிரத்தி ஆறில் குவைத்தில் பெண்கள் வாக்குரிமை மீதான தடையை கைவிட்ட பிறகு பெண்கள் முதல் முறையாக வாக்களித்தனர். உலகில் உள்ள மொத்த எண்ணெய் இருப்புக்கள்ல பத்து சதவீதமானது குவைத்தில் தான் இருக்கிறது. குவைத்தின் வருவாயில் கிட்டத்தட்ட பாதிக்கும் மேற்பட்ட இதனுடைய வருமானம் எண்ணெயை மற்றைய நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வதன் மூலமாகவே தான் கிடைக்கிறது. ஈராக்குடனான போர் காரணமாக குவைத் பல்வேறு சிரமங்களை கண்டிருந்தாலுமே நாடு உயர்ந்த வாழ்க்கை தரத்தை கொண்டுள்ளது. குவைத் பற்றிய சுவாரஸ்யமான உண்மைகள் பாகம் ஒன்று பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன.